தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 115:5 நாம் வாசிக்கிறோம், அவைகளுக்கு கண்ணிருந்தும் காணாது. இந்த காலவேளையிலே தாவீது பக்தன் சொல்லக்கூடிய ஒரு அருமையான வாக்கு தத்தமானது கண்ணிருந்தும் காணாதது. வைரங்களை பற்றி மிக நன்றாக அறிந்த நிபுணர் ஒருவர் விமானத்தில் பயணம் செய்தார். அவர்கள் அருகில் உட்கார்ந்திருந்த பெண்மணி தன் விரலில் ஒரு வைர மோதிரம் அணிந்திருந்தாள். அதை பார்த்த நிபுணர், உங்கள் கையில் உள்ள மோதிரத்தின் வைரம் மிக அழகாக இருக்கிறது. இது போன்ற விலையுயர்ந்த கற்களில் நான் நிபுண தத்துவம் பெற்றவன். இந்த கல்லை பற்றி நான் அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த பெண், இது பிரசித்தி பெற்ற குளோபன் வைரம், உலகத்தில் உள்ள பெரிய வைரங்களில் இது ஒன்று. ஆனால் இந்த வைரத்தோட கூட ஒரு சாபம் இருக்கிறது என்றார். நிபுணரின் ஆர்வம் அதிகரித்தது. சாபமா, அது என்ன என்று கேட்டார். தெரிந்து கொள்ளும் ஆவல் குரலில் தெரிந்தது. எனவே மிகவும் ஆச்சரியத்துடன் அந்த குரல் தெரிந்தது. அந்த பெண் அவரிடம், குளோபன் தான் சாபம் என்றாள். அதாவது அந்த வைரம்தான் சாபம் என்றாள். ஏன் அப்படி சொன்னால்? அநேக சமயங்களில் நாம் முக்கியமான பொருள் என்று எதை நினைக்கிறோமோ அது நம் உள்ளத்தையும் ஆத்மாவையும் திருடி செல்வதற்கு இடம் கொடுத்து விடுகிறோம். நம் மனது முழுவதும் அந்த முக்கிய பொருள் ஆட்கொண்டு வருகிறது. இவ்வாறு அந்த முக்கியமான பொருள் ஒரு சாபமாக போகிறது. பார்க்காததும் பேசாததும் கேட்காததும் முகராததும் உணராததுமான ஒரு பொருளுக்கு தேவனுடைய இடத்தை கொடுக்கும்போது அந்த பொருள் ஒரு விக்கிரமாகி வருகிறது. சங்கீதம் 115:4-8 வரை வாசிக்கிறோம். அதனால்தான் பொருள் மேல் ஆசை வைத்து அலைந்து திரிவோரை விக்கிர ஆராதனைக்காரர் என்று வேதாகமம் கூறுகிறது. நம் தேவனோ செயல்படுகிறவர். நம்மை பார்க்கிறோம், நம் ஜெபத்தை கேட்கிறார், நம்மோடு பேசுகிறார், நம்மை தொடுகிறார், நமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். சகோதர 115:3 அவர் எதுவும் செய்ய முடியாத விக்கிரகம் அல்ல. அவரை விக்கிரகம் போல பாவித்து அவரோடு பேசாமல் அவர் பேச்சை கேட்காமல் இருப்பது நல்லதல்ல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே. எனவே அவருடைய பேச்சை கேட்டு நாம் வாழ்வோம், ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.